சேலம் மாநகரத்தில் மாங்கனி நகரத்தில் தகவல் அறியும் சட்டத்துறையினுடைய அலுவலகம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்த திரு வசந்தம் சரவணன் அவர்கள் அடுத்த தலைமுறையை கொண்டு செல்கின்ற ஆற்றல் படைத்தவர். அவருக்கு நிறைய பொறுப்புகளும் கடமைகளும் காத்திருக்கின்றன. மிக விரைவில் வரும் என்று நம்புகின்றோம். இந்த தருணத்துல, இந்த இனிய தருணத்துல நேற்றைக்கு நடந்த சம்பவம், எங்களுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய தொகுதிக்கு உட்பட்ட செம்பரம்பாக்கம் அந்த டேம் திறப்பு விழா திறப்பதற்கு அழைப்பு விடுக்காமல் உதாசீனப்படுத்திய இன்றைக்கு தோழமை கட்சிகளாக இருந்தாலும் திமுக கட்சிக்கும் திமுக நண்பர்களுக்கும் காங்கிரஸ் கட்சி சார்பில் எங்களுடைய வருத்தத்தை நாங்கள் பதிய கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவர் அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் குரலாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான மாறுபட்ட கருத்து, எங்களுக்குள் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் வெளிப்படையாக மாறுபட்ட கருத்துக்கள் கிடையாது. ஆகவே எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில், அவருடைய மனம் வருத்தத்திற்கு நாங்கள் மருந்து கொடுக்கின்ற வகையில் எங்களுடைய கண்டனத்தை இந்த இன்னைக்கு திறப்பு விழாவாக இருந்தாலும் தோழமை கட்சிக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். செம்பரம்பாக்கம் ஏரி அன்னைக்கு ஒருத்தர் சரியான நேரத்துல திறந்து விடாம இருந்த காரணத்தினால இன்னைக்கு பெரிய வெள்ளம் அடைச்சு நிறைய பாதிப்பானது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சென்னையில் வாழ்ந்த மக்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அன்னையிலிருந்து முன்னறிவிப்பு இல்லாம எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதை திறப்பதற்கு முன்பு மாநில மாவட்ட பிரதிநிதிகள் மூலமாகத்தான் அதை திறக்க வேண்டும், முன்னறிவிப்பு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சர்க்குலர் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஏங்க நாங்க வராமலே நீங்க திறந்துட்டீங்க அப்படின்றது கேட்டாரு. கேட்டதுக்கு தோழமை கட்சிகளிலிருந்து சரியான பதில் வரல.
அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை பொறுத்தவரையிலும் அனுமதி நாங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு. ஆகவே இந்த நேரத்திலே தீபாவளி வாழ்த்துக்களாக தமிழ்நாட்டு மக்களுக்கு, சேலத்து மக்களுக்கும் உள்ளடக்கி அந்த தகவலை நான் இங்கு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மக்களுக்காக தொடர்ந்து சேவை செய்யும்னு கூறிக்கொண்டு, இது போல மக்கள் பணியில் தொடர்ந்து இங்கு சேலம் மாவட்டத்தில் குறிப்பாக ஸ்டீல் பிளான்ட்டை பொறுத்தவரையிலும் RTIல நம்ம கேட்டிருக்கோம். இன்னைக்கு எனக்கு பதில் வரல. சேலம் மாநகரத்தை, மாங்கனி நகரத்தை இன்றைக்கு மாங்கனி நகரமாகவும் ஜவ்வரிசி நகரமாகவும் பட்டு துணி நகரமாகவும் இருக்கின்ற நகரம். அந்த நகரத்துக்கு சில்க் போர்டு கொண்டு வரணும். இன்றைக்கு ஜவ்வரிசி இந்தியாவில நம்ம 1/3 சேலத்திலிருந்து தான் போகுது, மற்ற உலகெங்கும் போகுது. அந்த தொழிலை மேம்படுத்த வேண்டும். நெசவாளர்களுடைய நூற்பாலைகளினுடைய நூல் விலை அதிகமா இருக்கு, அதை குறைக்கணும். காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு. இந்த கோரிக்கை ஊடகங்கள் மூலமாக நாங்கள் வைக்கின்றோம். எதிர்காலத்துல கூட்டணி எப்படி வேணா இருக்கும், இப்ப வரலும் டிஎம்கேவோட இருக்கும். நாளைக்கு எங்க தலைவர்கள் அருமை தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அவர்களும் என்ன முடிவு எடுக்கின்றார்களோ அதன் பேரில் தான் கூட்டணி அமையும்.